அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக கூட்டணிக்கு பலம் பாமகவா விசிகவா? பாட்டாளி மக்கள் கட்சியில் தற்பொழுது உட்கட்சி குழப்பம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி வரும் ஆகஸ்ட் மாதத்தில்தான் தாங்கள் யாரோடு கூட்டணி வைப்போம் என அறிவிப்போம், அதுவரையிலும் நாங்கள் யாரோடு கூட்டணி என்பதை அறிவிக்க மாட்டோம் என ராமதாஸ் கூறி வந்தாலும் கூட அன்புமணி ராமதாஸ் அவர்களோ திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்து பேசி வருகிறார். பாட்டாளி மக்கள் கட்சியில் நடைபெறக்கூடிய அனைத்து உட்கட்சி குழப்பங்களுக்கும் காரணமே திமுக தான், பாட்டாளி மக்கள் கட்சியை அழிக்க திமுக நினைக்கின்றது என கூறுகிறார்கள். ஆனால் திமுகவோ இதற்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நாங்கள் எதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியை அழிக்க நினைக்கின்றோம் என கூறி வருகிறது. திமுக கூட்டணியில் ராமதாசும் அதிமுக கூட்டணியில் அன்புமணி ராமதாசும் இணைவார்கள் என்ற ஒரு செய்தியும் வெளிவந்த வண்ணம் இருந்து வருகிறது. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சி இணைகின்ற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம் என ஏற்கனவே அறிவித்துள்ளது. இதை தங்களது கொள்கை கூட்டணியாகவே வைத்துள்ளார் திருமாவளவன் அவர்கள். ஒருவேளை ராமதாஸ் திமுக கூட்டணிக்கு வந்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில் இருக்குமா என்ற ஐயமும் எழுந்து வருகிறது. ஒரு காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் நெருங்கிய நண்பர்கள் கட்சியாக இருந்து வந்தது. கும்பகோணம் பகுதியில் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர் ஒருவர் இறந்தபோது பட்டியலினத்தைச் சேர்ந்தவரது சவத்தை தங்களது தெருவில் எடுத்துச் செல்லக்கூடாது என உயர் வகுப்பினர் போராட்டம் நடத்திய போது ராமதாஸ் அவர்கள் அந்த சவத்தை தனது தோளில் சுமந்து கொண்டு இடுகாட்டிற்கு எடுத்துச் சென்றார். இதன் பின்பு இவர்களது நட்பு ஆழமானது. தைலாபுரம் தோட்டத்தில் ராமதாஸ் அவர்கள் காரல் மார்க்ஸ், பெரியார், அம்பேத்கர் போன்றோர்களது சிலைகளை நிறுவினார். அந்த சிலைகளில் ஒரு சிலையை தொல் திருமாவளவன் திறக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தொல் திருமாவளவனும் திறந்து வைத்தார். மேலும் ராமதாசுக்கு தமிழ் குடிதாங்கி என்ற பட்டத்தையும் திருமாவளவன் வழங்கியிருந்தார். ஈழ பிரச்சனையின் பொழுது திருமாவளவன் அவர்கள் சென்னையில் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது எவர் சொல்லியும் கேட்காத திருமாவளவன் ராமதாஸ் சொன்ன பிறகு அந்த உண்ணாவிரத போராட்டத்தை முடித்துக் கொண்டார். இப்படி இருவரும் நெருங்கிய சகோதரர்களாக பயணித்து வந்தார்கள். ஆனால் இது 2012ஆம் ஆண்டு முடிவுக்கு வந்தது. காரணம், தருமபுரியில் நடைபெற்ற ஒரு காதல் திருமணம். இந்த காதல் திருமணத்தால் பட்டியலின மக்களுக்கும் வன்னியரின மக்களுக்கும் இடையே மிகப்பெரிய மோதல் எழுந்தது. அப்பொழுது பட்டியலின மக்களுக்கு ஆதரவாக திருமாவளவன் அவர்களும் வன்னியரின மக்களுக்கு ஆதரவாக ராமதாஸ் அவர்களும் நின்றார்கள். இதனால் மிகப்பெரிய பிரச்சனை வெடித்தது. அப்பொழுது பட்டியலின இளைஞர்கள் நாடக காதலை அரங்கேற்றி உயர்சாதி பெண்களை மயக்கி திருமணம் செய்து கொள்கிறார்கள் என கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார் ராமதாஸ் அவர்கள். மேலும் தமிழகம் முழுவதும் பட்டியலினம் இல்லாத கட்சிகளை ஒருங்கிணைத்து தலித் இல்லாதோர் கூட்டணியை உருவாக்கினார்.
இது திருமாவளவனுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தியது. அன்று அறிவித்தார் திருமாவளவன், இனிமேல் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கின்ற கூட்டணியில் நாங்கள் இடம்பெற மாட்டோம் என்று. இதுவரையிலும் அதை சிறப்பாக செய்தும் வருகின்றார். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு கட்சியாக, மூன்றாவது ஒரு பெரிய கட்சியாக வலம் வந்து கொண்டிருந்தது. பாட்டாளி மக்கள் கட்சியின் வளர்ச்சி அபரிவிதமாக இருந்தது. ஒரு காலத்தில் 23 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். 6 எம்பிக்கள், மத்திய அமைச்சர்கள் மற்றும் ஒரு மாநிலங்களவை எம்பி என பாட்டாளி மக்கள் கட்சி இல்லாமல் தமிழகத்தில் அரசியல் செய்ய முடியாது என்ற ஒரு சூழ்நிலை இருந்தது. இவை அனைத்தும் 2006ஓடு முடிவுக்கு வந்தது. காரணம், 2006ஆம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சி அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியை தழுவியது. மேலும் 2016ஆம் ஆண்டு அன்புமணி ராமதாஸை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி தேர்தலை அணுகினார்கள். அப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளிலும் போட்டியிட்டது. 5.5% வாக்கு வங்கியை பெற்றது. அதன் பின்பு 2021ஆம் ஆண்டு அதிமுகவோடு கூட்டணி அமைத்து 23 தொகுதிகளில் போட்டியிட்டு 17 லட்சம் வாக்குகளை பெற்றிருந்தது. 5 சட்டமன்ற உறுப்பினர்கள் வென்றிருந்தார்கள். தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியின் பலமே இதான். அதே சமயத்தில் இந்த 5 சட்டமன்ற உறுப்பினர்களில் 2 பேர் ராமதாஸ் அணியிலும் 3 பேர் அன்புமணி அணியிலும் உள்ளார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ பட்டியலின மக்களுக்காக தொடர்ந்து போராடி வருகிறது. ஒரு காலத்தில் திமுகவின் சின்னத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான தொல் திருமாவளவன் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். பின்பு அந்த பதவியே ராஜினாமா செய்துவிட்டு தற்பொழுது தனி சின்னத்தை பெறும் அளவிற்கு இந்த கட்சியை வளர்த்துள்ளார். தற்பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2 எம்பிக்கள், 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளார்கள். மாநில கட்சியாகவும் அங்கீகாரம் பெற்றுள்ளது. இன்றைய சூழ்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குத்தான் கூட்டணியில் டிமாண்ட் அதிகமாக இருக்கிறது என்றே கூறுகிறார்கள். புதியதாக கட்சி தொடங்கிய விஜய் முதல் எதிர்க்கட்சியான அதிமுக வரையிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தங்கள் கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என்றுதான் விரும்புகிறார்கள். அதற்கு காரணம், திருமாவளவனை தங்களது கூட்டணிக்கு கொண்டு சென்றால் அப்படியே பட்டியலின மக்களின் வாக்கு வங்கி நமக்கு கிடைக்கும். மேலும் சிறுபான்மையினர்களும் திருமாவளவனை கொண்டாடி வருகிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு காலத்தில் பட்டியலின மக்களுக்கான கட்சி என்று கூறப்பட்டது. தற்பொழுது பட்டியலின மக்களை தாண்டி அனைத்து சமூகத்திற்குமான கட்சியாக மாறி வருகிறது. பட்டியலின மக்களின் வாக்குகள், சிறுபான்மையினர்களது வாக்குகளும் கணிசமாக கிடைத்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் திருமாவளவன் நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டார். தான் கூறியதை செய்து காட்டுவார். கூட்டணியிலிருந்தும் அவ்வளவு எளிதில் வெளியேறிவிட மாட்டார். எனவே திருமாவளவனை நமது கூட்டணியில் இணைத்தால் நாம் வெற்றி பெற்று விடலாம் என்றுதான் அனைத்து கட்சிகளும் போட்டி போட்டுக் கொண்டு வருகிறது. எனவேதான் திமுகவும் இதுவரையிலும் திருமாவளவனை விட்டுக் கொடுக்காமல் தங்களது கூட்டணியிலேயே வைத்துள்ளார்கள். எந்த கட்சியோடு கூட்டணி அமைப்பதாக இருந்தாலும் திருமாவளவன் தேவை என்ற நிலை தற்பொழுது உருவாகியுள்ளது. திமுகவிற்கு பலத்தை சேர்ப்பது திருமாவளவனாக மட்டும்தான் இருப்பாரே தவிர பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்காது என்பதுதான் பல்வேறு அரசியல் விமர்சகர்களின் கருத்தாக இருந்து வருகிறது. நன்றி.